வணக்கம். பாடி யாதவர் தெருவில் தன்மான கொடியை நம்முடைய பகலவன் அவர்கள் ஏற்றி வைப்பார். நம்முடைய சங்கர் அவர்களுடைய தலைமையில் பகலவன் அவர்கள் கொடியினை ஏற்றி வைப்பார். தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தத்துவ மேதை பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். நம்முடைய பகலவன் அவர்கள் உறுதிமொழியை வாசிப்பார்கள்.
தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள் விழா சமூக நீதி நாள் உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையா வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக நான் என்னை ஒப்படைத்துக் கொள்வேன். மாணவர் மற்றும் ஒன்றே எனது ரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதி அடித்தளமாக சமுதாயம் அமைக்கும். தந்தை பெரியார், தந்தை தந்தை பெரியாரின் புகழ், ஆசிரியர் ஆசிரியர் வீரமணி, ஆசிரியர் வீரமணி.
அடுத்ததாக பகுத்தறி பாசறை பொறுப்பு.